இன்று இலங்கையின் பட்டி தொட்டியெல்லாம் மஹிந்தானந்தவின் கைது பற்றியே கதைக்கப்பட்டு வருகிறது. வெறும் கைது அல்ல, அவருக்கு இருபது ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த காணொலியில் மஹிந்தானந்தவை பற்றியும் அவர் கைது செய்யப்பட்டமைக்கான காரணத்தை பற்றியும் பார்க்க போகிறோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி நாவலப்பிட்டியவில் பிறந்த மஹிந்தானந்த அளுத்கமகே பின்னாளில் திருட்டுப்பட்டத்துடன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவேன் என்று அறிந்திருக்கவே மாட்டார்.
තඩි ජීප් වලින් ඇඟිලි හතරේ අර නවරත්න මුදු දාගෙන, කඹ වගේ බේස්ලට් දාගෙන, කළු කණ්ණාඩි දාගෙන නේද? නේ මේම බහිනකොට හරි. හරිද? හොඳට ජනතාව දන්නවා දැන් මේ පට්ට හොරු කියන්නේ. නැද්ද? දැකපුවාම හිතෙන්නේ නැද්ද? ඒ විතරක් නෙවෙයි, ඒගොල්ලෝගේ ජීවිතය දන්නවනේ. මහින්දානන්දලාගේ ජීවිතය ඔයගොල්ලෝ දන්නවා. එහෙම අයට මෙතරම් ධනය එකතු වුණේ කොහොමද කියන තමුන්වහන්සේලා දන්නවා.
அரசியல் தலைவர் என்ற போர்வையில் அந்த அளவிற்கு அவர் மக்கள் பணத்தை தம்வசப்படுத்தியிருக்கிறார். ஆரம்பத்தில் மஹிந்தானந்த அளுத்கமகே குளியாபிட்டிய த ஃபினான்ஸ் கம்பெனியில் வாடிக்கையாளரிடம் கடன் தொகையை சேகரிக்கும் நபராக வேலை செய்திருப்பதாக அறிய முடிகிறது. பின்னாளில் அவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் இணைந்து அரசியலில் ஈடுபட்டிருக்கிறார். அவர் மத்திய மாகாண சபைக்கும் தெரிவாகி இருக்கிறார். அதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறு, இரண்டாயிரமாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி நான்கு, ரெண்டாயிரத்து பத்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் கண்டி மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்து பாராளுமன்றத்திற்கு அவர் தெரிவாகி இருக்கிறார். ஆனால் இறுதியாக இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் மஹிந்தானந்த அளுத்கமகே படுதோல்வியடைந்தார். ரெண்டாயிரத்தி பத்து தொடக்கம் ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில், அதாவது ரெண்டாயிரத்து பத்தொன்பது நவம்பர் இருபத்தி ஏழாம் திகதி மின்சக்தி மற்றும் வலுசக்தி இராஜாங்க அமைச்சராக பதவி வகித்தார். ரெண்டாயிரத்தி இருபதில் அவரது பதவி புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மற்றும் வலுசக்தி இராஜாங்க அமைச்சர் என்று மாற்றப்பட்டது. விவசாய அமைச்சராகவும் அவர் இருந்திருக்கிறார். அதே ஆண்டில் அவர் அரசாங்கத்தின் ஊடக பேச்சாளராகவும் நியமிக்கப்பட்டிருந்தார். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்சவை தோற்கடித்து மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாகினார். இந்த காலப்பகுதியில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முந்தைய அரசாங்கத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தபோது மஹிந்தானந்த அளுத்கமகே பண மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டார். ஆனால் கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சிக்கால பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் இருபத்தி ஐந்தாம் திகதி மஹிந்தானந்த மீது இருக்கும் குற்றச்சாட்டு வெறும் சந்தேகத்தின் அடிப்படையிலானது மட்டுமே என்று கூறி விடுதலை செய்யப்பட்டார். மஹிந்தானந்த அளுத்கமகே கண்டி மாவட்டத்தில் உள்ள தேயிலை தோட்டங்களிலும் கைவைத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளிவருகின்றன. அவர் தொழிற்சங்கத்தை கூட நடத்தி வந்திருக்கிறார். கோட்டாவின் ஆட்சி காலத்தில் நாடு வங்குரோத்து அடைந்து நாட்டு மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இந்நிலையில் மக்கள் ராஜபக்சர்களை அதிகாரத்திலிருந்து விரட்டி அடித்தனர். அதற்கடுத்து இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக ரீதியாக மக்கள் அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதியாக தெரிவு செய்தனர். இதன்போது பிரச்சார மேடைகளில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உரையாற்றிய வேளையில், திருடர்களை நாங்கள் நிச்சயமாக கைது செய்வோம், ஆனால் அவற்றை அரசியல் பழிவாங்கல் என்று எவரும் சொல்ல வேண்டாம் என்று கூறியிருந்தார். இதுவரையில் அரசியல்வாதிகள், அதிகாரிகள் என்று பலர் ஊழல் மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். சிலருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பிணையை சட்ட அறிவற்ற பலரும் விடுதலை என்றே எண்ணுகின்றனர். திசைகாட்டி அரசாங்கத்தை நக்கல் அடிக்கின்றனர். கைது செய்யப்படுபவர்கள் நாளை பிணையில் வெளியில் வருவார்கள் என்று ஏளனமாக கதைகளை எழுதினர். ஆனால் மஹிந்தானந்தவுக்கு கிடைத்திருக்கும் இருபது வருடகால கடூழிய சிறை தண்டனை அவர்களுக்கு உரைத்திருக்கும். பிணையில் விடுவிக்கப்படுவதற்கும் குற்றமற்றவராக விடுதலை செய்யப்படுவதற்கும் இடையிலான வித்தியாசத்தை அவர்கள் இப்போதாவது உணர்ந்து கொண்டிருப்பார்கள். சீனாவிடமிருந்து தரமற்ற உரத்தை இறக்குமதி செய்து அரசாங்கத்திற்கு நட்டத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் கடந்த மே பத்தொன்பதாம் திகதி மஹிந்தானந்த அளுத்கமகே கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் அதற்கு முன்பே முன்ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்திற்கு ஓடியிருந்தார். ஆனால் எதுவும் செல்லுபடியாகவில்லை. மே இருபத்தி ஆறாம் திகதி வரை மஹிந்தானந்தவை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டிருந்தார். பின்னர் மே இருபத்தி ஆறாம் திகதி ரூபா ஐம்பதாயிரம் ரொக்க பிணையிலும் தலா ரூபா ஒரு மில்லியன் கொண்ட ஐந்து சரீர பிணைகளிலும் மஹிந்தானந்த அளுத்கமகே விடுவிக்கப்பட்டார். பிணைக்கும் விடுதலைக்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் இதன் போதும் கொக்கரித்தனர். ஆனால் இப்பொழுது அவர்களின் வாய்கள் மூடப்பட்டிருக்கின்றன. ஆம், இன்று மஹிந்தானந்த அளுத்கமகே கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு இருபது வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலின் போது விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகிக்க கரம் மற்றும் தாம் விளையாட்டு பலகைகள் இறக்குமதி செய்ததில் அரசுக்கு கோடிக்கணக்கான நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்ட முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் சதோச நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு மேல் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை இன்று வழங்கியிருக்கிறது. அதன்படி முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு இருபது ஆண்டுகள் கடுமையான சிறை தண்டனையையும் முன்னாள் சதோச தலைவர் நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்து ஐந்து ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே திருட்டு அரசியல்வாதிகளுக்கு இப்போது உதறல் எடுத்திருக்கிறது. சிறைக்கு செல்வதற்கு பலரும் வரிசை கட்டி காத்து கொண்டிருப்பதாக அறிய முடிகிறது. அடுத்ததாக யார் சிறைக்கு செல்லப் போகிறார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. இலங்கையின் நடப்பு அரசியலை அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதுபோல உடனுக்குடன் காணொலிகளை பெற்றுக்கொள்ள பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது நடப்பு அரசியல் சம்பந்தமாகவோ அல்லது கடந்த கால அரசியல் நிலவரங்கள் சம்பந்தமாகவோ தகவல்களை அறிந்து கொள்வதென்றால் கமெண்ட்டுகளில் அது சம்பந்தமாக பதிவு செய்யுங்கள். எதிர்வரும் காணொலிகளில் அது குறித்தும் நாம் உரையாடுவோம்.